மூன்று யுகங்களாக எரிந்து கொண்டிருக்கும் தீ இன்னும் அணையவில்லை. இது ஏன் தெரியுமா? இதுதான் உத்தராகண்டில் உள்ள த்ரியுகி நாராயண் கோவில். இந்த கோவிலில் இறைவன் விஷ்ணு சுயமாக சிவபார்வதியின் திருமணத்தை நடத்தி வைத்தார் என்று புராணங்களில், முக்கியமாக ஸ்கந்த புராணத்தில் கூறப்படுகிறது. பிரம்மா அந்த திருமணத்தில் யாகம் நடத்தும் பண்டிதராக இருந்தார் என்றும், விஷ்ணு பார்வதி தேவியின் அண்ணனாக இருந்து கல்யாணம் செய்து வைத்தார் என்றும் நம்பப்படுகிறது. இங்கு காணப்படும் அக்னிகுண்டம் திருமண அக்னி என அழைக்கப்படுகிறது. அது மூன்று யுகங்களாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று நம்பிக்கை உள்ளது. அந்த அக்னி இன்னும் வழிபாட்டாக தினமும் பராமரிக்கப்படுகிறது. கோவில் அருகே மூன்று குளங்கள் உள்ளன. அவை ருத்ரகுண்டம், விஷ்ணு குண்டம், பிரம்மகுண்டம். புனித நீராடும் தலங்களாக கருதப்படுகின்றன. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இங்கு திருமணம் செய்து கொள்பவர்கள் அல்லது தம்பதியினர் இங்கு சென்றால் சிவபார்வதியே அவர்களை நேரடியாக ஆசீர்வதிப்பார்கள் என்றும், பிரம்மா மற்றும் விஷ்ணுவின் ஆசிகள் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது.